இரும்பு குதிரை அணி கேப்டன்.
இரும்பு கூட ரெடியா இருங்க, டொக்கு டொக்குன்னு ஓடியாங்க.
இரும்பு குதிரையை எதிர்த்து களம் காணுவது ஸ்மார்ட் ஜூனியர் தெரிக்கும் தோட்டா.
வாங்க தெரிக்க விடலாமா?
போட்டி ஸ்மார்ட் ஜூனியருக்கு இப்பொழுது இறுதி போட்டி இன்னும் சில நிமிடங்களில் தெரிந்துவிடும் கோப்பையை வெல்ல போவது யார் என்று.
இப்ப பாருங்க, சுமார் ஜூனியரை பார்த்தோன்னே தாய்மார்கள்லாம் ஒரே ஆனந்தமா இருக்கு.
இந்த HKL season நைன்ல இந்த மேட்ச் தான் hero.
நம்ம பிள்ளைங்க விளையாட போகுது.
Toss win by தெரிக்கும் தோட்டா. நவாஸ் நவாஸ் வின் பண்ணி ரைடு எடுத்திருக்காரு. அட்டாட்டா வேற இங்க இருந்து ஒரு சிக்னல் வாங்கிட்டாரு நினைக்கிறேன்.
நவாசா முக்சினா கோப்பையை வெல்ல போவது யார் என்று இன்னும் சில நிமிடங்களில் தெரிந்து
சூப்பர் சூப்பர், தாய்மார்கள் தட்டுங்க.
நல்லா
பயங்கரமா இருக்க போது சுமார் ஜூனியர்
ஆ ரெடியா இருக்கீங்களா? ரெண்டு நாலு ஆறு.
தெரிக்க விடலாமா? புடி தம்பி, அடிக்கிறேன்.
ஓகே. ஆ தம்பி விட்டுரு விட்டுரு விட்டுரு.
சூப்பர் தம்பி. யார் முழுசிங் புடிச்சிட்டாப்ல?
இல்ல நவாஸ் முதல் விக்கெட்டை தூக்கி ஆச்சுடா அவனே.
சின்ன மீனா பெரிய மீனா? மீன் அமுக்கிறமா என்ன?
இப்ப நீங்க ஓடி வந்துட்டாரியா அவர். எம்டி பிளேடு
யாரு புதுசா இருக்கு
சேகே சேகே உன் பேர் வச்சாலியா?
தம்பி? பேரு என் பேரை வச்சாக்காண்டி பாயிண்ட புடிச்சிரு.
போனஸ் இல்லையா? உட்காருங்க. இந்த ரெண்டு நாலு ஆறு ஆத்தி ஒண்ணு புடிச்சா புடியா.
சூப்பர் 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 தம்பி.
ஆகா இல்ல அவுட்டு. ஒரு நிமிஷம் இருப்பாட்டியா, ஒரு நிமிஷம் இல்லையா? அடுத்ததாக நீங்க ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டு வந்துருச்சு.
ஏண்டா வந்துருச்சு வந்துருச்சு.
ஆகா போனஸ் வைக்கிறாரியா?
சாப்பிட்டு சூப்பர் சூப்பர்.
ஆகா ஒண்ணு ஒண்ணு ரெண்டு ரெண்டு.
ரெண்டு
ஆகா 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 ரெண்டு பாயிண்டியா?
ஆடிட்டு
ஒண்ணு ஒண்ணு.
ஆள் பார்த்தா நோஞ்சா மாதிரி இருக்கா, பயங்கரமா குடிக்கிற தம்பி.
தம்பி அந்த பக்கம் சைடு அம்பேர் யாரியா? சலாகு அவுட் அவுட் ஆகிறவன வெளியே பிடிச்சி இழுத்து வையே, இல்ல உள்ள வந்து விளையாண்டுட்டே இருப்பாங்க.
தம்பி அவுட்டு. எங்க வாரு அங்க வாரு ஆக்சன.
போனஸ் பாயிண்டியா? ஆகா வாயா.
சாபித்த புடிக்கிறாளுக்கு சிறப்பு பரிசு,
பிடிக்க மாட்டேங்கயா நீங்க. அவர் அழகா ஆடிட்டு இருக்காருயா.
சிறப்பு பரிசு. புடி புடி புடி. என்ன ரெண்டு
யாரு? நல்லா நல்லா எல்லாம் கை தட்டுங்க.
சூப்பர் சூப்பர் தம்பி. யார் அது?
முன்னாள் ஹைவா மன்ற தலைவர் ஜாகிர் மாய் அமைக்கிட்டாப்புல.
நல்ல புடியா, கை தட்டுங்க.
சூப்பர் கரகோஷத்தை எழுப்புதல். இங்க வாங்க வாங்க அமுக்கிட்டாங்க.
ஆரம்பியா அப்ப. நான் இப்ப வெளியே இருந்து சொல்லுங்க, அவங்க கேட்பாங்க. இரும்பு குதிரை ஆரியா. ஆகா சூப்பர்யா. விட்டுறியா விட்டுறியா. அவன் பேரு இன்ஜமாம் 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 ஒரு பாயிண்டியா. அடுத்த ரைடு போங்க. நவாஸ் போயா கேப்டனு. அடுத்த ரைடு வாகிது வரணும், சரியா?
வாயுதே ரெடியா இருயா?
ஆ ஆ ஒண்ணு எத்தனை விட்டுரு விட்டுருங்க விட்டுருங்க.
சூப்பர் சூப்பர்யா
இரியா இரியா, அம்பேர் சொல்லுவாரியா. என்னையா ரைடர் அவுட்டா யார் அவுட்டியா? ஆள் அவுட்டியா?
சூப்பர்.
மொத்தம் மொத்தம் ஏழு பாயிண்டியா.
வாயுவே
சரி, அடுத்த ரைடு வாங்க. நவாஸ் நவாஸ் சத்தா கைதட்டுங்க. விசில் அடிங்க இல்லாட்டி.
நீ அடிக்க விசில போடு, விசில் பறக்குது, ஆட்டையில அனல் பறக்குது. சுமார் ஜூனியரோட முதல் ஃபைனல்.
அமுக்கு சூப்பர்யா. அது யாரா?
தம்பி செம்மையா அமுக்குறீங்க.
சாயரண்ண பையன் நல்லா பூந்து பூந்து விளையாடுறாருயா. One point bonus.
Time
பாத்துக்குங்க. வாங்கி வாயா, சூப்பர்யா. எல்லா விக்கெட்டும் அடிக்கிறாயா.
வாஹித் வாஹித் வாஹித புடிச்சிரு.
சூப்பர். நவாஸ் ஆரியா, ஏ
சூப்பர்யா.
ஏ டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காருயா. யார் வந்தாலும் தூக்குறாருயா.
யாரா இருந்தா யாரா இருந்தாலும் தூக்குவோம், யாரா இருந்தாலும் அமுக்குவோம்.
உவைஸ் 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 சரியான பாயிண்டியா. யார் வந்தாலும் டிஃபெண்ட் பண்ணிடுறாருயா.
SMART JUNIOR ஃபைனல் ரொம்ப விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு.
தெரிக்கும் ஆகா ஆகா ஒண்ணு ரெண்டு ரெண்டு பாயிண்டியா.
சூப்பர் சூப்பரா இருக்கும். தூக்கு.
ரெண்டு பாயிண்ட் தெரிக்கும் தோட்டம். ஆ ஜம்பா ஆத்திப்பா ஆத்திப்பா அவுட்டா?
என்ன
எந்த வருஷம் இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் நாலு அம்பையரை வச்சு ஃபைனல் பண்ணிட்டு இருக்கு மேட்ச்ல. நாலு நாலு அம்பையர்.
பாலுசா அவுட் ஆனவன வெளியே கூப்பிடுங்கய்யா. தம்பி அவுட்டியா அவுட்டியா.
ஏய் என்னையா
கேப்டன் விறுவிறுப்பா இருக்காரு, தூக்கியா.
சூப்பர் முகுசின் ஒரே டயத்துல ஏழு பேரா தூக்குங்க பாப்போம்.
முத்தின அங்க கேப்டன் தூக்குன மாதிரி நீ தூக்கியா?
தூக்கியா ஒரே தூக்கு தூக்கு
ஐவா மன்ற துணைத் தலைவருடைய பையன் முக்சி தூக்கியா.
தூக்கு முகுசினே ஒரே டயத்துல தூக்கு. உங்க அத்தாட்டா சிறப்பு பரிசு வாங்கி தரேன் நானு.
அம்பேசிய
நம்பரே அடிச்சு நம்மளை விட்டா
ஃபைனல் மேட்ச் அப்படிதானே இருக்கும்.
பார்த்து பார்த்து புடி புடி தம்பி, அடி அத்த டைம் அடி சூப்பர்.
பாத்தியா ஒண்ணு ஆ வாங்க டிஃபெண்டர் விட்டு விட்டு விட்டுருங்க விட்டுருங்க.
முயற்சி பண்றாரு, எடுக்க முடியல.
கேக்குறா கேக்குறா.
நான் தான்
வா நவாஸ் தூக்கிட்டு போயிரு அவரை. ஆ ஆ சரி ரைட்டு விட்டுரு விட்டுரு.
என்னப்பா ரெண்டு பேரும் உள்ள ஒரே டைம் போயிட்டீங்க.
மூணு மூணு பாயிண்ட். வாங்கி கொஞ்சம் டயம் இருக்கு. வந்துட்டார்ல, இப்ப இவர் வந்தா உறுதியா பாயிண்ட்.
சாபித்தா பிடிக்கிற ஆளுக்கு ஒரு இருபத்தஞ்சு கிலோ அரிசி பை இலவசம்.
இந்த பாயிண்ட் எட்டு. Okay okay.
Super super. சாபித்தா பிடிக்கிற ஆளுக்கு இருபத்தஞ்சு கிலோ அரிசி பை இலவசம்.
யாரு?
காலையில ஏழு மணிக்கே கொடுத்துருவோம். நவாப் அரிசி இருபத்தஞ்சு கிலோ.
கரெக்டா வீடியோடுறா.
போனஸ் பிளஸ் ரெண்டு பாயிண்ட். இந்த வந்துருச்சுல இரும்பு குதிரை பின்னாடி.
பின்னாடி விரட்டி வராங்க.
ஆமா ஆமா, சூப்பர் பையன் சீரியஸா இருக்கு.
சாவித்தே பாயிண்ட் கரெக்டா சொல்லியாங்க. மொத்தம் மூணு போனஸ் பிளஸ் ரெண்டு, மொத்தம் மூணு. பன்னெண்டு இருபத்தொன்னு. ஆகா புடிச்சாங்க. ஆகா இப்ப டிஃபெண்ட் ரெடி ஆயிடுச்சா? யாரு ஏழாம் நம்பரு முக்சின்னு
மறுபடியும் மறுபடியும் சாபித்தா வராரு.
சாபித்து
சாபித்தா பிடிக்கிறாரு. இருபத்தஞ்சு கிலோ நவாப் அரிசி.
ரெண்டு. ஓடியா ஓடியா
இப்படி
புடிச்சிரு அவனை விட்டு. என்ன சரி வந்துரு வந்துரு. முக்சின் முக்சின்
இன்னும் எத்தனை நிமிஷம் இருக்கு?
ஒரு நிமிஷம்.
கடைசி இரண்டு நிமிடம்.
தாமக்கான வெளியே வெயிட். ஆல் அவுட். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ண. சாபித்து
ஸ்மார்ட் ஜூனியர்ல ரன்னர்ஸ் இரும்பு குதிரை முக்சின், சபிகுல்லா, சாபித், ஆதிப் ஜமால், ஆரிப், வாஹித், இஸ்காக், வாஜித், அன்சப், ஜுமைல். இதை வழங்குவதற்கு ஹாரிஸ் ஜேஆர்எஸ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். ரன்னர் சு- அதாவது செவத்தவர்கள் மட்டும் இல்லாம இப்பதான் இவங்க வளர்ந்து வர்றாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஃபைனல்ல வந்து ஃபைனல் வரைக்கும் விளாண்டு நல்லபடியா விளாண்டு அது அவங்க தோத்துட்டாங்க. அதனால அவங்களுக்கு முதல் ரன்னர் பரிசு வழங்கப்படுகிறது. அப்படி டேபிள் வந்து ஒரு தடவை வாங்கிக்கோங்க. முக்சின், சபிகுல்லா, சாபித், ஆதிப் ஜமால், ஆரிப், வாஹித், இஸ்காக்.
ஏய் மெடல் இப்படி தூக்கி போடுறா.
வாங்க வாங்க, வாங்க.
ஆத்திப்பே
வாஜி- வாஹித், இஸ்காக், வாஜித், அன்சப், ஜுமைல்.
ஆத்திப்பே மெடலை இப்படி தூக்கி போடு. என்ன
போ, போங்க, போய் வாங்க, போங்க, போங்கயா, போயா.
போட்டோ எடுக்கடா, அடுத்து போடா.
ஜுமைல்.
போடா.
அடுத்தபடியாக பின்னர் ஸ்மார்ட் ஜூனியர்ல முதல் முறையாக
சரி உர்றா உர்றா இர்றா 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 இர்றா.
தெரிக்கும் தோட்ட அணி வின் பண்ணி இருக்கிறாங்க.
ஏய் போட்டா மேல. வாப்பா வாப்பா, பக்காவா அதெல்லாம் பையன் பக்காவா நிக்கிறான்.
Hello, testing hello.
ஏய் சின்ன பசங்க வேணாம்.
Nawaz,
அந்த அவனை வாயத்தை மட்டும் எடுக்கல, அவன் தான் வளைச்சு வளைச்சு எடுத்துருக்கான். அவனை போதாதா?
Haris, winning team.
நீ ஏங்க ஒவ்வொருத்த ஒரு பத்து பேரும் விட்டு பத்து மணி நேரம் ஓட்டு.
கரகோசை எழுப்பி அவர்களுக்கு உற்சாகம் அளிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வந்தாச்சு அங்கிட்டு வாத்தா.
நவாஸ், ஜே ஷேக், உவைஸ், இன்சமாம், அனஸ், நியாஸ். இது வாயா, விட்டா வீட்டு போயிருவோல. மேடம் வாங்கிட்டு தான் தான் எல்லாம் தெரியும் டீம் எல்லாம். அடுத்தது சூப்பர் ஜூனியருக்கு தான் வின்னிங் டீமுக்கு மெடலும் கப் கோப்பையும்.
சலால தூங்குறியா?
எல்லாரும் தூங்குறான்டா. ஏ ஈசா இங்க பாருடா, அங்க போடா.
ஏலி
ஈசா இங்க வாயா.
சரி உரா உரா
போங்கடா போங்கடா போங்கடா.
வாத்தா வாடா.
கைதட்டி கரகோசை எழுப்பி உற்சாகம் அளிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். முதல் முறையாக ஸ்மார்ட் ஜூனியர்ல வின் பெற்ற டீமை தெரிக்கும் தோட்டா. HKL வரலாறுலயும் பாத்தீங்கன்னா முதல் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா வின்னிங் பண்றது இந்த தெரிக்கும் தோட்டா டீம் தான். கரகோசை எழுப்பி அவர்களை உற்சாகம் அளிக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.